இந்த காலத்துல நல்லதை சொல்றவங்களே நாட்டுல கொஞ்சம் பேர் தான்டா.
அனைவருக்கும் வணக்கம். கடந்த ஒரு வருஷமா சமூக வலைதளங்கள்ல தூத்துக்குடி ஆசிரியர் திருமண்டலத்துல ஒரு அரசியல் மாற்றம் வேண்டும் என்று தொடர்ந்து பேசிக் கொண்டிருக்கின்றேன். சில நல்லவர்களை அடையாளம் கண்டு நான் வெளியே சொல்லிக் கொண்டிருக்கேன். சிலர் மேல வந்து நம்பிக்கையின் அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா இவர்கள் நல்லவர்கள், நிச்சயமாக இவர்களால் நல்லது நடக்கும் என்று என்ன பண்ணுவோம், நம்ம வந்து வாக்குமூலம் கொடுத்தோமா என்ன பண்றோம், கொடுத்துருக்கோம். ஸோ அந்த வாக்குமூலமும் அந்த அறிக்கையும் எதிர்பார்ப்பை ஏமாற்றும் பொழுது பார்த்தீங்கன்னா நிச்சயமாக அது மிகுந்த ஒரு சோர்வை நமக்கு ஏற்படுத்துகிறது, மறுப்பதற்கில்லை. நான் எதை சொல்கிறேன் என்றால், கடந்த இரண்டு நாளைக்கு முன்னால பார்த்தீங்கன்னா ஒரு லிஸ்ட் வந்து வெளியில் வந்துச்சு, உங்க எல்லாருக்குமே தெரியும். இந்த nomination dc கன்னியாகுமரி பேராயரும் தூத்துக்குடி ஆசிரியர் திருமண்டலத்தின் பொறுப்பு பேராயருமான ஏ ஆர் செல்லையா அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பதிமூன்று நபர்களுக்கு என்ன பண்ணியிருந்தாங்க, ஆஹ் நீதிபதி அவருடைய உத்தரவு இல்லாம ஒரு nomination dc கொடுத்திருந்தாங்க. ஒருதலை பட்சமாக எஸ் டி கே ராஜன் அண்ணன் அவருடைய அணியினரை சேர்ந்த ஒரு பதிமூணு என்ன கொடுத்திருந்தாங்க. அதுல ராஜனுக்கும் கொடுத்திருக்காங்க. சோ அவர் சொன்ன ஒரு பதிமூணு என்ன பண்ணிருக்காங்க, கொடுத்திருக்காங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா எங்கள் ஊரை எங்கள் கிராமத்தை நாசம் செய்த ஒரு மனிதனுக்கு என்ன பண்ணிருக்காங்க, கொடுத்திருக்காங்க. சோ இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா மிக தவறான செயல் என்பது பாத்தீங்கன்னா நாம் நல்லவர் என்று நினைத்த இந்த பேராயர் செய்யும் பொழுது நிச்சயமாக அது ஒரு பெரிய ஏமாற்றத்தை நமக்கு கொடுக்கிறது. ஏன்னா நானும் வந்து ஐயாட்ட சொன்னேன், நீங்கள் எல்லா விஷயத்தையும் வந்து கவனம் செலுத்துவதை விட ஆன்மீகத்தை என்ன பண்ணலாம், நம்ம ஏஆர் செல்லையாவிட்ட நீங்க கொடுத்துடலாம், அவர் வந்து நல்லா தான் செய்வாரு, எந்த அணி சார்பு இல்லாம செய்வார்னு சொல்லிட்டு நான் சொன்னேன். ஆனாலும் பாத்தீங்கன்னா நீதிபதி அவர்கள் பாத்தீங்கன்னா ஏதோ ஆஹ் ஒரு சில விஷயங்கள் எதிர்பார்த்து ஏமாற்றம் அடைந்த காரணத்தினால என்னவோ தெரியல, கடைசி வரைக்கும் பாத்தீங்கன்னா அவர் கையில் எந்த அதிகாரமும் கொடுக்கவில்லை. அதற்கான காரணமும் இப்பொழுதுதான் புரிகிறது. அப்போ ஏ ஆர் செல்லையா அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா அவர் ஓய்வு பெறதுக்கு ஆஹ் சில நாட்களுக்கு முன்னால என்ன பண்ணிருக்காரு, இந்த மாதிரி ஒரு பதிமூணுக்கு பாத்தீங்கன்னா nomination dc கொடுத்திருக்காரு. இது வந்து பாத்தீங்கன்னா திருமண்டல சட்டத்துக்கு முரணானது அப்படிங்கிறது இப்போ என்ன பண்ணுது, எல்லாராலையும் அது வந்து உணர்ந்து கொள்ளப்படுகிறது. எஸ் டி கே ராஜன் அண்ணன் அவர்களை ஆதரிக்கிற நபர்களே இது மிக தவறான செயல் என்று என்ன பண்றாங்க, இன்னைக்கு வந்து அதை சுட்டி காட்டுறாங்க. நீதிபதி அவர்கள் வந்து இப்பொழுது தகுதியானது அல்ல, இது வந்து பாத்தீங்கன்னா சரியானது அல்லன்னு சொல்லி என்ன பண்ணிருக்காங்க, தள்ளுபடி பண்ணிருக்காங்க. இது வந்து எவ்வளவு பெரிய ஒரு அவமானம், ஒரு அசிங்கத்தை வந்து பாத்தீங்கன்னா ஒரு பேராயருக்கு ஏற்படுத்தியிருக்கிறது என்பதை வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து மிகுந்த வேதனையோட தான் நம்ம என்ன பண்ண பார்க்கணும். காரணம் வந்து அடிக்கடி சொல்றது அதுதான், ஆயர்கள் வந்து எந்த வகையிலும் எந்த அணியினருக்கும் சாதகமாக இருக்காதீர்கள், நடுநிலையாக இருங்கள் என்று நான் என்ன பண்ண சொன்னேன்னா, ஒருவேளை வந்து ஏ ஆர் செல்லையா அவர்கள் வந்து முன்னாள் டிஎஸ்எஃப் நிர்வாகத்துல வந்து பாதிக்கப்பட்டிருந்தாலும் அதற்கு பிறகு அவருடைய நடவடிக்கைகள் வந்து பார்த்தீங்கன்னா எந்த அணியினருக்கும் சாதகமாக இல்லாமல் நடுநிலையாக இருந்து நம்மளாம் தன்னுடைய பணியை செய்து முடித்து நிறைவாக என்ன பண்ணிருக்கலாம், இங்கிருந்து கிளம்பியிருக்கலாம். இன்னைக்கு பாருங்க, அவர் கொடுத்த ஒரு ஆர்டரை ஐயா வந்து பாத்தீங்கன்னா ஆயர்கள் மேலேயும் பேராயர் மேலேயும் அவ்வளவு மரியாதை வைத்திருக்கிறார்கள். ஆனா இன்னைக்கு வேற வழி இல்லாம என்ன பண்ணிருக்காங்க, அவங்க அந்த ஆர்டரை கேன்சல் பண்ணிருக்காங்கன்னா நிச்சயமாக இது வந்து ஒரு கிறிஸ்தவ மத தலைவர் ஒரு பேராயருக்கு கிடைத்த மிகப்பெரிய ஒரு அவமானம். இந்த அவமானம் அவரை நம்பிய அவருக்கு பின்னால் என்று எல்லாருக்கும் வந்து சேர்கிறது. நிச்சயமாக அது என்னையும் வந்து என்ன பண்றது பாதிக்கிறது. ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா ஐயா கிட்ட நான் பர்சனலாவே வந்து அவர் நல்லவர் சொன்னேன். அது போல சமூக வலைதளங்களையும் ஏ ஆர் செல்லையா அவர் வந்து பாத்தீங்கன்னா மிகுந்த நல்ல மனிதர் என்று சொன்னேன். ஆனாலும் இப்படிப்பட்ட ஒரு தவறை செய்வதற்கு அவருக்கு எப்படி மனம் வந்ததுன்னு தெரியல. பேராயர் சாப்ளின் அந்த தேர்விலே வந்து பாத்தீங்கன்னா தவறு செய்ததாக நான் என்ன பண்ணேன் நான் சொன்னேன். அதற்கு பிறகும் பாத்தீங்கன்னா நிறைய காரியங்கள் என்ன பண்ணிருக்கலாம், அவர் வந்து நியூட்ரலா இருந்திருக்கலாம். ஆனா இருக்காம போனதுனால பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து ஒட்டுமொத்தமாக ஒரு மிகப்பெரிய ஒரு அசிங்கம், அவமானம் தான். அது வந்து மாற்று கருத்து இல்லை, அதை மறுப்பதற்கு இல்லை. ஸோ எனவே இது போன்ற காரியங்களை என்ன பண்ணக்கூடாது, கண்டிப்பாக வருங்காலங்களில் எந்த பேராயிரோ ஆயிரோ செய்யாதீங்க. தயவு செய்து திரும்ப திரும்ப நான் அந்த மாதிரி அதனாலதான் உரிமையோட சொல்கிறேன், நீங்கள் வந்து ஆன்மீகத்தை சேர்ந்தவர்கள், நீங்க எந்த அணியினருக்கும் சாதகமானவர்கள், எந்த அணியினருக்கும் சொந்தமானவர்களும் சேர்ந்தவர்கள் அல்ல அப்படிங்கிறத நீங்க புரிந்து கொள்ளுங்கள். அடுத்தது பாத்தீங்கன்னா எஸ் டி கே ராஜன் அண்ணன். நான் அடிக்கடி சொல்ற ஒரு விஷயம் பாத்தீங்கன்னா எஸ் டி கே ராஜன் அண்ணன் வந்து பாத்தீங்கன்னா நல்லவர். அவர் வந்து பாத்தீங்கன்னா கரைபடாத கரங்களுக்கு சொந்தக்காரர், ஸோ ஒயிட் ஹேண்ட். ஆனா அவரை சுற்றி இருக்கிற ஒரு கூட்டம் இரண்டாம் கட்ட தலைவர்கள் செய்கின்ற தவறு தான் பாத்தீங்கன்னா அண்ணனுக்கு மிகப்பெரிய ஒரு தவறான ஒரு பெயரையும், அது போல அந்த அணியினருக்கு பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு கெட்ட பெயரையும் வந்து பாத்தீங்கன்னா சமூகத்தில் உருவாக்குறதுன்னு சொல்லிட்டே இருப்பேன். ஆஹ் அது போலதான் பாத்தீங்கன்னா இன்னைக்கு வரைக்கும் என்ன பண்ணுனா இருந்தேன். ஆனாலும் பாத்தீங்கன்னா அதையும் என்ன பண்ணிருக்காங்க, அண்ணன் வந்து பிரேக் பண்ணிருக்காங்க. டிஎஸ்எஃப் நிர்வாகத்தினர் எந்த அளவுக்கு உக்கிரகமாக இருந்தார்கள் என்றால் இவர்கள் செய்த செயல்பாடு, இவர்கள் கொடுத்த அந்த சில விஷயங்கள் தான் நம்மளுக்கு அவர்களை அந்த அளவுக்கு மாற்றி இருக்கிறது என்று நான் ஏற்கனவே சொன்னேன். அது போலதான் பாத்தீங்கன்னா இன்னும் நான் மாறவில்லை, எத்தனை வயதானாலும் பரவாயில்ல, நான் வந்து என்ன பண்ணுவேன், ஆட்சி அதிகாரத்தை விட்டு எந்த காரணத்துக்கிட்டு நான் போக மாட்டேன், அதற்காக எந்த விலை வேண்டாலும் கொடுப்பேன் என்று என்ன பண்ணிருக்காங்க, இந்த விஷயத்தை நிரூபிச்சிருக்காங்க. நிச்சயமாக இது மிக தவறான ஒரு செயல். எப்பவுமே பாத்தீங்கன்னா இந்த கால்பந்தாட்ட மைதானத்துல ஆஹ் ஒரு அணியில வந்து பதினோரு பேர்னா எதிர் அணியிலேயே நம்ம பதினோரு பேர் இருக்கணும். நாங்க பதினோரு பேர் மட்டும் நிற்போம், எதிரணியில ஆளே கிடையாது, நாங்க என்ன பண்ணுவோம், கோல் போட்டுட்டே இருப்போம். அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா எந்த வகையிலும் எந்த விளையாட்டிலும் அது ஏற்றுக்கொள்ளப்படாது. கால்பந்தில் மட்டுமல்ல, அது வந்து பாத்தீங்கன்னா நமது திருமண்டல தேர்தலில் அது ஏற்றுக்கொள்ளப்படாது. கண்டிப்பாக வந்து பாத்தீங்கன்னா எதிரணியினர் எதிர்கட்சியினர் இருக்க வேண்டும். அப்பதான் பாத்தீங்கன்னா என்ன பண்ணுவாங்க, ஆளுங்கட்சிகள் தப்பு பண்ண மாட்டாங்க. டிஎஸ்எஃப் நிர்வாகம் கடுமையான தவறுகளை பண்ணியிருக்காங்க. அவர்கள் வந்து உத்தமர்கள் அல்ல, அவர்கள் நல்லவர்கள் நான் சொல்ல வரல. ஆனாலும் பாத்தீங்கன்னா அவர்களை தள்ளிவிட்டு மீண்டும் நீங்கள் ஆட்சிக்கு வந்தால் அவர்கள் செய்த அதே தவறை நீங்களும் செய்யக்கூடாது என்பதுதான் நம்முடைய கண்டிஷன். பட் ஆனா இல்ல இல்ல அப்படிலாம் கிடையாது, நாங்க பழைய மாதிரியே தான் இருக்கோம், நாங்கள் எந்த அளவுக்கு ஆஹ் குறுக்கு வழியிலையோ சந்து பொந்துலயோ பூந்து என்ன பண்ணுவோம், நாங்க வந்து நிர்வாகத்துல வந்து உட்காருவோம் அப்படின்னா, அப்ப மற்றவர்கள், அதாவது இந்த பதிமூணு பேர் நாமினேஷன் டிசிஸ் வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு ஈஸியா நீங்க வந்துட்டீங்கன்னா மற்றவங்க சபையில போய் சேகரத்துல போய் எவ்வளவோ உழைத்து அவ்வளவு கஷ்டப்பட்டு என்ன பண்றாங்க மேல வரணும்னா, அப்போ நீங்கள் மட்டும் என்ன விசேஷமானவர்களா பாருங்க. அப்ப எல்லாருக்கும் ஒரு நீதி தானே, உங்களுக்கு மட்டும் ஒரு நீதி, உங்கள் அணியை சேர்ந்த மற்றவர்களுக்கு ஒரு நீதினா அதான் சொல்றேன். இப்போ வந்து ராஜனன் டீம்ல என்ன பண்றாங்க, இதை வந்து பாத்தீங்கன்னா ஏற்றுக்கொள்ளவில்லை, இதை வந்து தவறான செயலுங்கிற அப்படி என்ன பண்றாங்க, கண்டிக்கிறாங்க. அப்போ அதாவது எதிரணியில் இருக்கவன் நல்லவன் என்றால் அவனை சேர்த்துக் கொள்ள வேண்டும், நமது அணியில் இருக்கிறவன் கெட்டவன் என்றால் அவரை தவிர்க்க வேண்டும். நான் ஏற்கனவே சொன்னது போல ஆஹ் இவங்களை விட்டா அவங்க, அவங்களை விட்டா இவங்க அப்படின்னு வந்துச்சுன்னா நாம் எதிர்பார்க்கின்ற எந்த நன்மைகளும் நடக்காது. ஆஹ் நிச்சயமாக இது திருமண்டலம் ஆஹ் மிஷினரிகள் தியாகத்தால உருவாக்கிய கர்த்தரின் திருமண்டலம். இதில் நல்லவர்கள் வர வேண்டும். இந்த திருமண்டலம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா தனி மனிதருடைய கைகளில் போகக்கூடாதுன்னு சொல்றோம். ஸோ அப்போ வந்து ஒரு நல்ல மனிதர், அவருக்கு கீழே நம்ம நல்லவர்கள் வரணும். கோயம்புத்தூர் பிஷப் அவர்களுக்கும் ஏ ஆர் செல்லையா அவர்களுக்கும் எந்தவித வேறுபாடும் இல்லை என்பது நிரூபணமாகிறது. ஏன்னா அவர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு அணியினருக்கு சாதகமாக இருந்தாரு, இவரும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு அணியினருக்கு என்ன பண்றாங்க, சாதகமா தான் இருக்கிறாங்க. இனிமேல் வரப்போகின்ற ஆயரும் பேராயரும் எப்படி போ இருக்க போகிறார்கள் என்று தெரியவில்லை. ஆனாலும் நீதிபதி ஐயா அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா இப்பொழுது மிக சிறப்பாக அருமையாக இதில் முடிவெடுத்திருக்கிறார்கள். தான் ஒரு நீதிபதி மட்டுமல்ல, ஒரு நியாயாதிபதி என்பதையும் அருமையாக நிரூபித்து ஒரு சமயோகித தனத்தோடு இந்த விஷயத்தை செஞ்சிருக்காங்க. ஒருவேளை இதை வந்து கண்டுக்காம போயிருந்தேன்னா எதிர்கட்சியினர் இதை காரணம் காட்டி கூட என்ன பண்ணிருக்கலாம், தேர்தலை நிப்பாட்டுவதற்கு என்ன பண்ணலாம், போயிருக்கலாம். ஏன்னா கண்டிப்பாக அவர்களால் தேர்தல் நின்று வெற்றி பெற முடியாது டிஎஸ்எஃப் அணியினரால். ஸோ எனவே அவர்களுக்கும் இடம் கொடுக்காமல் தானும் இந்த செய்கைக்கு வந்து உட்படாமல், அதாவது ஒரே கல்லில் ரெண்டு மாங்கன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி தான் ஒரு நல்ல மனிதர், ஒரு நியாயமான மனிதர், எந்த அணியினருக்கும் சாதகம் அல்ல என்பதை என்ன பண்ணிருக்காரு, தன்னுடைய செய்கைகளால் நிரூபிச்சிருக்காரு. ஐயா அவர்களுக்கு வாழ்த்துக்கள், நன்றிகள். ஐயா வந்து பாத்தீங்கன்னா ஒரு நேரத்துல அவ்வளவு என்ன பண்ணாங்க, அசிங்கப்படுத்தி, அவ்வளவு காயப்படுத்தி, அவ்வளவு வேதனை கூட என்ன பண்ணாங்க, ஒரு அணியினர் சேர்ந்தவன் சொல்லி என்ன பண்ணாங்க, திட்டினாங்க. ஆனா அப்படியெல்லாம் கிடையாதுன்னு சொல்லி தன்னுடைய அழகான புன்னகையால தன்னுடைய செய்கையால் நிரூபிச்சிருக்காங்க. நிச்சயமாக உங்களை போன்ற ஒரு நல்லவர்களை நம்பிதான் எங்களது திருமண்டலம், ஒரு கிறிஸ்தவ திருமண்டலம், உங்கள் மேல பாத்தீங்கன்னா மதசாயம் பூசியவர்களும் இன்று உங்களை மனதாக பாராட்டுகிறார்கள். நீங்கள் வென்று விட்டீர்கள். எங்கள் தேர்தலில் நாங்கள் ஜெயிக்கிறோமோ இல்லையோ, நிச்சயமாக எங்கள் திருமண்டலத்தின் மக்களின் மனங்களை நீங்கள் வென்று விட்டீர்கள். நீங்கள் தான் உண்மையான வெற்றியாளர் என்பதை இந்த காரியத்தில் நிரூபித்திருக்கிறீர்கள். சிரம் தாழ்ந்து வணங்குகிறேன். ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா நாங்கெல்லாம் வந்து நம்பிக்கை இழந்து போயிருக்கிற நேரத்துல நான் இருக்கின்றேன், உங்களுக்கு எந்த அணியினருக்கும் நான் சாதகமாக இல்லை, நியாயமாக தேர்தலை நடத்தி முடிப்பேன் என்று நிரூபித்திருக்கிறீர்கள். நன்றி சொல்வதற்கு வார்த்தைகள் இல்லை. தொடர்ந்து நாம் எப்படி பயணிக்க போகிறோம் என்று தெரியவில்லை. நானும் பாத்தீங்கன்னா சற்று திகைப்போடு தான் இருக்கிறேன். ஆனாலும் மாற்றத்துக்கான மனிதர்களை இன்னும் தேடிக்கொண்டிருக்கிறேன். மூன்றாவது அணியா அல்லது பாத்தீங்கன்னா முதன்மையான அணியா, மாற்றத்துக்கான அணியா, ஆவியானவர் எப்படி நடத்த போகிறார் என்று எனக்கே தெரியவில்லை. ஆனாலும் இறுதி வரை நிச்சயமாக நான் காத்திருப்பேன். நல்ல மனிதர்களை கர்த்தர் நமக்கு தேடி தருவார். ஆஹ் எது எப்படியோ இந்த திருமண்டலங்கள் வந்து பாத்தீங்கன்னா நிச்சயமாக மாற வேண்டும், நல்லவர்கள் கைகளில் வர வேண்டும். ஒருவேளை அப்படி வரவில்லை என்றால் இது எதிர்காலத்தில் சர்ச் ஆஃப் சவுத் இந்தியாவாக இருக்காது, கிரிமினல்ஸ் ஆஃப் சவுத் இந்தியாவாக தான் இருக்கும் என்பதுதான் வலி நிறைந்த வார்த்தை. அனைவருக்கும்.
சொல்றவன் சொந்த வாழ்க்கைய பத்தி எல்லாம் கிளறி பார்க்காதே. அவன் சொல்றதுல அறிவுக்கு பொருத்தமா இருந்தா நடங்க, இல்லைன்னா போங்கடா.